அ.இ.அ.தி.மு.க. பொதுச் செயலாளராக பொறுப்பேற்றுள்ள சின்னம்மாவை சென்னை போயஸ் தோட்ட இல்லத்தில் இன்று சந்தித்த பல்வேறு கட்சியின் தலைவர்களும் அமைப்பினர் உள்ளிட்டோர் மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா காட்டிய வழியில் முதலமைச்சராக பொறுப்பேற்று தமிழகத்தை வழிநடத்த வேண்டும் என்றும் வலியுறுத்தினர்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளராக பொதுக்குழுவினால் தேர்வு செய்யப்பட்டிருக்கிற பெருமதிப்பிற்குரிய சின்னம்மா அவர்களை இந்திய குடியரசுக் கட்சியின் சார்பிலாக நேரிலே சந்தித்து நாங்கள் எங்களுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டோம். கட்சிக்கு மட்டுமல்ல, ஆட்சிக்கும் அவர்கள் தலைமையேற்று அந்த சாதனைகளுக்கு அவர்கள் வழிகாட்ட வேண்டும், தலைமையேற்க வேண்டும் என இந்த சந்தர்ப்பத்திலே புத்தாண்டு வாழ்த்துக்களோடு எங்கள் நெஞ்ச நிறைந்த வாழ்த்துக்களை அவர்களுக்கு உரித்தாக்கி எங்களுடைய ஆதரவை, தொடர்ந்த ஆதரவை அவரிடம் வெளிப்படுத்தினோம்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக நமது அன்பிற்கும் பாராட்டுதலுக்குரிய சசிகலா அம்மையார் அவர்கள் ஏகமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். இது தமிழ்நாட்டிலே இருக்கிற 1.5 கோடி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய உறுப்பினர்கள் மத்தியிலும் தமிழக மக்களுடைய மத்தியிலும் நிறைவான ஒரு மன மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக பொறுப்பேற்றிருக்கின்ற சின்னம்மா அவர்களை சந்தித்தோம். வாழ்த்துக்களை நாங்கள் சொல்லி, அம்மா அவர்களுக்கு நிகர் சின்னம்மா என்பதை நிலைநாட்டுகின்ற வகையிலே இந்த இன்னும் பல திட்டங்களை உருவாக்கி இந்தியாவிற்கு தமிழகம் ஒரு முன்மாதிரியான மாநிலம் என்பதை நிறைவேற்ற வேண்டும். தமிழகத்தினுடைய அரசியலை, தமிழகத்தினுடைய வளர்ச்சியை மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் எடுத்துச் செல்ல வேண்டும் என்று நாங்களெல்லாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
சின்னம்மா பதவி ஏற்றதுக்கப்புறம் நாங்கள் சவுத் இந்தியன் ஃபிலிம் சேம்பர் சார்பில் நாங்கள் எல்லாரும் வந்து அம்மான் மீட் பண்ணிட்டோம். இதுக்கு முன்னாடி இதே சவுத் இந்தியன் ஃபிலிம் சேம்பருக்கு இதே கவர்மெண்ட்டில் அம்மா எவ்வளோ சப்போர்ட் பண்ணாங்களோ அதே மாதிரி சின்னம்மா சப்போர்ட் எங்களுக்கு வேணும். இங்கே South Indian film support, entire support to Chinnamma.